பெண்கள் அழைப்பு பணி செய்தல் கூடுமா? ஆண்கள் இருக்கும் மேடைகளில் பெண்கள் ஏறி பேசலாமான்னு கேட்டால், ஃபஸ்ட்டு பெண்கள் தாவா பணியில் ஈடுபடுவது, அழைப்பு பணி செய்வது மார்க்கம் வரவேற்ற ஒரு விஷயம். சஹாபாக்களுடைய காலம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெண்களிடத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஆண்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதே போல் நபி ச நபி தோழிகள் பதில் சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள், விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்திகளெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி அந்த தஅவா முறை நடந்ததோ அதை இந்த நவீன வடிவத்தில் நாம் என்ன செய்யலாம் செய்யலாம். அந்த எல்லையை மீறி செய்வது ஒரு புதிய பிதஅத்தாகவும் மார்க்கத்துக்கு முரணானதாகவும் அமையும். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு பிரதேசங்களுக்கு ஒரு நபி தோழர்களை அனுப்பினார்கள். வாதிபுல் ஜபலை யமனுக்கு அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்புகிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஆண்கள் செக்ஷனுக்கு போங்க, உங்களோட மனைவி வந்து லேடிஸ் செக்ஷனில் என்ன செய்யட்டும், அவங்க பெண்கள் விஷயத்தில் அவங்க தாவா செய்யட்டும் என்று தனி தனியாக பெண்களுக்கு பெண்கள், ஆண்களுக்கு ஆண்கள் என்று அழைப்பாளர்களை செலக்ட் பண்ணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியதாக இல்லை. அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்காக தனியான ஒரு மார்க்க உரை என அதாவது நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அதாவது பெண்களுக்கு ஒரு தனி செக்ஷனை உருவாக்கி அதுக்கு பெண்கள் தாய்களை நியமித்து அவர்களை அழைப்பாளர்களாக்கி ஒரு ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள் என்கின்ற அமைப்பில் நடந்ததாக இல்லை. ஆண்கள் தான் அழைப்பாளர்களாக சமூகத்திலே பணியாற்றி இருக்கிறார்கள். பெண்கள் தங்களது வரையறைக்குள் வீடுகளிலே மார்க்க படிக்க வரக்கூடியவங்கள்ட்ட, மார்க்க கேள்வி கேட்க வரக்கூடியவங்கள்ட்ட படிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மார்க்க ஒழுக்கங்களோடு ஒரு ஆண் படிக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்தாலும் மார்க்கத்தில் படிப்பது தவறில்லை. அதுக்குரிய மஹரம் ஒழுங்குகள்லாம் அங்கே பேணப்படுமாக இருந்தால். ஆனால் இது ஒரு வேறொரு விஷயம். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி நடக்குதுன்னு சொன்னால், மேடையில் ஆண்களெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, பெண்கள் அதற்கு மத்தியில் ஏறி நடுவில் இருந்து பேச்சு நடத்துகிறாங்க. இது ஒரு ஒழுக்கங்கெட்ட முறைமை என்பதில் மார்க்கத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. யார் செய்தாலும் சரி, இப்படி ஒரு மார்க்க பணியை ஒரு நாளும் இஸ்லாம் அங்கீகரிக்காது. இது வந்து மார்க்க பணியாக நம்ம கருத முடியாது. ஒரு பெண் ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இஸ்லாமிய ஆடை அணிந்திருந்து இருந்தாலும் அந்த பெண்ணை பார்க்கறது என்னது, தற்செயலாக பார்த்து படலாமே தவிர பார்க்கக்கூடிய கோணத்தில் ஒரு பெண் வந்து ஆண்களுக்கு மத்தியில் நிற்பது மார்க்கத்துக்கு தவறானது. ஒரு எதேர்ச்சியான ஒரு தேவைக்காக நம்ம பேசுகிறோம், அதோடு அந்த இடத்துல விட்டு போயிடுறோம். அதை விட்டுட்டு ஆண்களெல்லாம் ஒரு மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பெண் வந்து சமுதாயத்தை பார்த்துக்குன்னு என்ன செய்கிறா, பேசுகிறாங்க. அந்த ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க.
பேசுகிறாங்க. ஆண்களெல்லாம் அந்த பெண்ணை நோக்கி பார்த்து கண்டிக்கிறாங்க, பின்னாலும் இந்த பெண்ணை ஆண்கள் பார்த்து கண்டிக்கிறாங்கன்னா இது ஒரு என்ன ஒரு மார்க்க நடைமுறையே கிடையாது. இது யார் உருவாக்கிய கலாச்சாரம்? இஸ்லாமிய கலாச்சாரமாக? இப்படி சஹாபி பெண்கள் நடைமுறையில் இருந்திருப்பாங்களா? இப்படி சலஃப் பெண்கள் நடம நடைமுறையில் இருந்திருக்குமா? இப்போ இந்த மார்க்கத்துக்கு முரணான ஒரு நடைமுறை இது. இன்றைக்கு ஒரு நவீன வடிவத்தில் என்ன செய்து ஒரு ஒரு புதிய விதத்தாகவும் புதிய எனது ஒழுக்க இனமாகவும் இது நடைமுறையில் வந்துட்டு இருக்கிறது தஅவாவுடைய பேரில். இது அல்லாமல் யூடியூப் சேனல்களில் வந்து பெண்கள் தஅவா அப்படின்ற பேரில் ஃபேஸ் கவர் பண்ணிய நிலையிலும் பண்ணாத நிலையிலும் அவங்க என்ன செய்கிறாங்க, வீடியோக்களில் வராங்க. ஒரு பெண் வந்து அவங்க ஃபேஸ் கவர் பண்ணாலும் ஃபேஸ் கவர் பண்ணாட்டு விட்டாலும் ஆண்கள் பார்க்கக்கூடிய அமைப்பிலான சபைகளில் அவங்க வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த இடத்துல தேவை நிமித்தமே தவிர வரக்கூடாது. அதாவது இப்போ என்ன நடக்குன்னு சொன்னால், தங்களை காட்சிப்படுத்தி வீடியோ கேமராவில் காட்சிப்படுத்தி ஃபேஸ் கவர் பண்ணியிருக்கிறோம் என்ற ஒரே காரணமாக தங்களை காட்சிப்படுத்தி, அதே போல் ஃபேஸ் கவர் இல்லாத முறையிலும் காட்சிப்படுத்தி யூடியூப்பில் என்ன செய்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. அப்போ பதிவு செய்கிறாண்டா அட நோக்கம் என்ன, யூடியூப்பில் வந்து ஆண்களும் பார்ப்பார்கள் பெண்களும் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கக்கூடிய அமைப்பில் அவர்கள் தங்கள் முகங்களை காட்டுறாங்கன்னு சொன்னால் அது மார்க்க ரீதியாக தவறானது. பெண்ணை அதாவது ஒரு தற்செயலான பார்வை ஒரு பெண்ணை பார்க்குறதும், அதுபோல் வந்து மார்க்க ஒரு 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 தேவை நிமித்தமாக ஒரு பெண்ணிடத்தில் ரெண்டு கேள்வி கேட்டுட்டு போகிறதும் வேறு. ஒரு பெண்ணை வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு அந்த முகத்தை காட்டிக்கண்டு அதில் அதாவது விளங்கக்கூடிய அமைப்பில் வீடியோ காட்சியப்படுத்துவது என்பது மார்க்க ஒரு முரணான காரியம் என்பதில் சந்தேகம் இல்லை. இதில் வந்து குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய அறிஞர்கள் கருத்து முரண்பட வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரியான செயல்பாடு செய்யக்கூடிய பெண்கள் தாங்கள் தஅவா என்ற பேரிலே வந்து என்ன தஅவாவுக்கு எதிரான ஒரு நடைமுறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவங்க உணர வேண்டும். பெண்கள் தஅவா செய்யணும் அப்படின்ற ஒரு யூடியூப் இது போன்றவைகளை செய்யணும்னு நினச்சாங்கன்னா நல்ல விஷயங்களை நல்ல தகவல்களை வீடியோ காட்சிப்படுத்தாமல் தங்களது குரலில் வந்து நளினங்கள் காட்டாமல் அவங்க என்ன செய்யலாம், அதாவது மார்க்க பிரச்சாரங்கள் செய்யலாம், நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆண்கள் பேசுகிற ஸ்டைலில் மாறி என்ன கத்தி பேசுவது, குரலை உயர்த்தி பேசுவது பெண்களுக்குரிய நடைமுறையில். தொழுகையில் கூட நம்ம சூரத்துல் அதான் இந்த சூறாக்கள் ஓதுவதற்கு பிழையுற நேரத்தில் வந்து அந்த இடத்துல அதாவது பெண்கள் கை மேலே கையை தட்டுவதைத்தான் அடையாளமாக இஸ்லாம் என்ன செஞ்சிருக்குது சொல்லிக்கு ஆண்கள் இருக்கக்கூடிய சபையில். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கிற நேரத்தில் பேசுவதற்கு அனுமதி உண்டு, மார்க்கத்தை சொல்லுவதற்கு அனுமதி உண்டு. ஆனால் குரலில் வந்து நளினங்கள் காட்டாமல் வீடியோக்களில் தங்களை காட்சிப்படுத்தி கொள்ளாமல் இப்படி மார்க்க விஷயங்களை எடுத்து சொல்வதற்கு அனுமதி உண்டு. அதை விட்டுட்டு ஆண்களும் பெண்களுமாக இருக்கக்கூடிய பகிரங்க சபைகளில் வந்து அவங்க உட்கார்ந்து கொண்டு மைக்கை பிடிச்சிட்டு ஆண்கள் அங்கே பின்னாலே ஆண்கள் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, முன்னாலே உட்காந்துட்டு இருக்கிறாங்க, சத்தம் போட்டுக்கொண்டு என்ன மார்க்க பிரச்சாரம் என்ற பேரில் செய்கின்ற அந்த மார்க்க பணியில் எந்த பிரயோசனமும் கிடையாது, அந்த மார்க்க அணுகுமுறையும் கிடையாது. தவறான ஒரு நடைமுறை இது முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டும். இதில் குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய அறிஞர்கள் முரண்படுவதற்கான எந்த வாய்ப்புமே என்ன இல்லை. அவர்கள் அப்படி முரண்பட்டு மாறு கருத்து சொன்னாங்கன்னு சொன்னால் குர்ஆன் சுன்னா பற்றிய தெளிவின்மை என்பதிலும் சந்தேகம் கிடையாது. இது இந்த மாதிரியான நடைமுறைகள் தவிர்க்கப்பட்டு பெண்கள் எழுத்து மூலங்களாக, அதுபோல் ஆண்கள் கேள்விகள் கேட்கிற சந்தர்ப்பத்தில், அதாவது பகிரங்கமான சபைகளில் கேள்விகள் கேட்க வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் வந்தால் அந்த நேரங்களில், அது அல்லாமல் வந்து என்ன அதாவது தங்களை வீடுகளில் பெண்கள் மார்க்கத்தை படிக்க வந்தால், மார்க்க விஷயங்களை கேட்டு வந்தால் அது போன்றில்லை, இல்லை யூடியூப்லேயே தாங்கள் பதிவேற்றம் செய்யணும் என்றால் நளினமற்ற முறையில் குரல்களை அமைத்து கொண்டு என்ன மார்க்க விஷயங்களை தெளிவுகளை ஊட்டுவது பொருத்தமானது. அதே நேரம் தலைப்புகளை செலக்ட் பண்ணுற நேரத்தில் கூட பொருத்தமான தேவையான என்ன அதாவது தலைப்புகளை செலக்ட் பண்ணுறீங்க கூட சில பொ சில தலைப்புகள் இருக்குது, அது ஆண்கள் அந்த தலைப்பை தெரிவு செய்வது கூட பொருத்தமற்றது. அந்த தலைப்புகள் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள், நெருடுள்ள விஷயங்களை வந்து சஹாபி பெண்கள் கூட என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குற நேரத்தில் ஆயிஷாரெல்லாம் பொண்ணவங்க விரும்பலை, தனியாக இழுத்து அவங்களுக்கு பதில் சொன்ன செய்திகள்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ இது போன்ற விஷயங்களை மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். ஆண்கள் சமூக ரீதியான பொதுமைப்படுத்தப்பட்ட அந்த தஅவா பணியில் ஈடுபடுற நேரத்தில் பெண்கள் தாங்கள் படித்த மார்க்க அறிவை பெண்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்வதற்கு, அதே போல் என்ன அதாவது தங்கள் வீடுகளில் மார்க்கத்தை சொல்வதற்கு அல்லது கிடைக்கக்கூடிய இடங்களில் மார்க்கத்தை சொல்வதற்கு முழுமையான அனுமதி உண்டு. வீடியோ படுத்தப்படுகிற நேரத்தில், காட்சிப்படுத்தப்படுகிற நேரத்தில் அது மார்க்க முரணாக மாறும். ஒரு ஆடியோ பதிவாக தாங்கள் என்ன செய்யலாம், மார்க்க விஷயங்களை சொல்லலாம். அடுத்தது ஆண்களுடைய சபைகளில் பெண்கள் தஅவா செய்வது என்பது ஒரு புதுமையான ஒரு பிதாத்தான். அதே நேரம் ஒழுக்கத்துக்கு என்னது ஒரு முரணான ஒரு காரியம் என்பதில் சந்தேகம் கிடையாது. வஃபகன் அல்லாஹு ஜமியான்.